எம்ஜிஆர் என்ற பெயரில் புகழ்பெற்ற மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் தமிழ் திரைப்பட நடிகராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இறக்கும் வரை தமிழ்நாட்டின் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராகவும் இருந்தவர்தான் எம் ஜி ராமச்சந்திரன், அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தொடக்க காலத்தில் நாடகங்களில் நடித்தார். காந்தியடிகளின் கருத்துகளால் ஈர்க்கப்பெற்று இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்திருந்தார். எம்ஜிஆரின் இளமை பருவம். ராமச்சந்திரன் இலங்கையில் கண்டிக்கு அருகேயுள்ள நாவல்பட்டி என்ற இடத்தில் கோபாலன் மேனன், சத்யபாமா ஆகியோருக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். அவருடைய தந்தை மருதூர் கோபாலன் மேனன் வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றி வந்தார். அதன் பிறகு அந்தமான் தீவில் உள்ள சிறையில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்து வந்தார். அப்போது ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சி என்பதால் தினமும் சுமார் இருபது சிறை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை அளிக்கும் குற்றவியல் நீதிபதியாக இருந்தார். பின்பு மனைவி சத்யபாமா இந்த உயிரை எடுக்கும் வேலை நமக்கு வேண்டாம் என்று கூற அந்த நீதிபதி வேலையை ராஜினாமா செய்துவிட்டார். அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளாத ஆங்கிலேயர்கள் பயங்கர சூழ்ச்சிக்கு கோபாலன் மேனனை ஆளாக்கினர். அதற்கு காரணமாக ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான ஆயுத கப்பலுக்கு டைனமைட் வெடி வைத்ததாக கூறி பொய்யான புகாரில் சிறிது காலம் கோபாலன் மேனனை சிறையில் அடைத்தனர். அதன் பிறகு அவர் குடும்பத்துடன் இலங்கையில் உள்ள கண்டிக்கு அருகே நாவல்பட்டியில் குடியேறினார். பின்பு அவரது நண்பர் வேலுப்பிள்ளை அவர்கள் காவல்துறையில் பணியாற்றி வந்தார். அவரின் உதவியுடன் அங்குள்ள ஒரு சிங்கள பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். எம்ஜிஆருக்கு ராமச்சந்திரன் என்று பெயர் ஏற்பட காரணம் கோபாலன் மேனன் தந்தை பெயர் சந்திரசேகர மேனன், அதில் சந்திரன் என்றும், தாயார் சத்யபாமாவின் தந்தை பெயர் சீதாராமன் சீதாராமன் நாயர் என்பதில் ராம என்பதை சேர்த்து ராமச்சந்திரன் என்று பெற்றோர்கள் அந்த பெயரை வைத்தனர். பின்பு எம்ஜிஆர் தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் அவரது அண்ணன் மற்றும் ஒரு அக்காவும் இலங்கையில் தொடர்ந்து இறந்துவிட மனவெறுப்புடன் அன்னை சத்யபாமா இலங்கையிலிருந்து வெளியேறினார்கள். பின்பு சிறிது காலம் கேரளாவிற்கு அவரது தாயார் சத்யபாமா அவர்களுடன் சென்று தனது கணவரின் பெற்றோர்களிடம் அவரின் பங்கை கேட்டு அதை தர மறுத்ததால் சத்யபாமா தனது தாயார் சரஸ்வதியுடன் கேரளாவில் சில நாட்கள் அங்கு வசித்து வந்தபோது அவரது மகள் காமாட்சியும் சத்யபாமாவின் தாயார் சரஸ்வதியும் இறந்துவிட தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்தில் தனது தம்பி நாராயணன் உதவியுடன் தனது இரண்டு பிள்ளைகளுடன் குடியேறினார். குடும்ப சூழ்நிலைகளின் காரணமாக படிப்பை தொடர முடியாததால் இவர் நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவருடன் சக்கரபாணி என்ற சகோதரரும் நாடகத்தில் நடித்தார். நாடகத்துறையில் நன்கு அனுபவமான நிலையில் திரைப்படத்துறைக்கு சென்றார். திரைப்படத்துறையில் தனது அயரா உழைப்பு காரணமாக முன்னேறி முதன்மை நடிகரானார். இவரது நடிப்பு பெரும்பாலான மக்களை கவர்ந்திருந்தது. எம்ஜிஆர் எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான இரண்டு பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன் மற்றும் சினிமாவில் வலம் வந்த கோவை சரளா. எம்ஜிஆர் ராஜாராணி என்ற பெயர்களுடைய இரண்டு சிங்கங்களை வளர்த்தார். ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் உடல் தளர்ந்திருந்தது. அது தனியாக இருக்க வேண்டாமென வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அளித்தார். எம்ஜிஆரின் திரைப்பட வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதி லீலாவதி என்னும் திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிகம் புகழ் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார். இவருடைய சக நடிகர்களுள் ஒருவரான எம் ஆர் ராதாவினால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த போதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. பின்னர் முதன் முதலாக வெளிவந்த காவல்காரன் திரைப்படமானது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டின் அகில இந்திய சிறந்த நடிகராக எம்ஜிஆரை மத்திய அரசு தேர்வு செய்தது. பாரத் விருதை வழங்கியது. இது சத்யா மூவிஸ் தயாரிப்பாளரான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக கிடைத்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் பனிரெண்டு தியேட்டர்களில் நூறு நாட்கள் முதல் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை ஓடி வசூலை குவித்தது. தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் எம்ஜிஆர் மூன்று படங்களை தயாரித்தார். நாடோடி மன்னன், அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய மூன்று படங்களை தயாரித்திருந்தார். எம்ஜிஆரின் அரசியல் வாழ்க்கை. ஒரு முன்னணி தமிழ் தேசியவாதியாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய உறுப்பினராகவும் திகழ்ந்தார். அக்கட்சியின் பொருளாளராகவும் நீண்ட காலம் பணியாற்றினார். கருணாநிதியுடன் நட்பாக இருந்தார். அண்ணாதுரையின் மறைவுக்கு பின் மு. கருணாநிதி முதலமைச்சரானதைத் தொடர்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் ஏற்பட்ட முரண்பாடுகள் எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியொன்றை அவரின் தொண்டர் அனகாபுத்தூர் ராமலிங்கம் ஆரம்பித்தார். அந்த கட்சியின் உறுப்பினராக சேர்ந்து அதன் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் பொறுப்பு ஏற்றார். பின்பு அக்கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக மாறியது. முதன் முதலாக போட்டியிட்ட திண்டுக்கல் பகுதியில் பெரும் வெற்றி பெற்றிருந்தார். திரைப்படங்களின் மூலம் அவரடைந்த புகழும் அவருடைய வசீகரமான தோற்றமும் சமூக தொண்டனாகவும் ஏழைகளின் தோழனாகவும் கொடையாளியாகவும் வீரனாகவும் நடித்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட நற்பெயரும் அவர் மிக விரைவில் மக்களாதரவை பெற உதவின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியல் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் முதலமைச்சரான ஒரே முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை வகித்து பதவியிலிருக்கும் போதே காலமானார். மறைவுக்கு பின் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவரது கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரையிலும், இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரையிலும், இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இவரது அரசியல் வாரிசு ஜெ. ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி அமைந்திருக்கிறது. இவர் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கைகளை கடைபிடிக்கும் திராவிடக் கட்சியில் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இன்றும் இவருக்காகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களிப்பவர்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். இது அவருக்கு மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை காட்டுகிறது. அவரது ஆட்சியில் திட்டங்கள்: சத்துணவு திட்டம், விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை வழங்குதல் திட்டம், இலவச காலணி வழங்குதல் திட்டம், இலவச பற்பொடி வழங்குதல் திட்டம், இலவச பாடநூல் வழங்குதல் திட்டம், வறட்சி காலத்தில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்குகின்ற திட்டம். தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவுதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்மொழிக்கு என தனியே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய உமா மகேஸ்வரனார் பிறந்த தஞ்சையில் தீர்மானமிட்ட அறுபது ஆண்டுகள் கழித்து தமிழ்ப் பல்கலைக்கழகத்தை நிறுவினார் எம் ஜி ஆர். தமிழ் மொழி, தமிழர்களின் கலை, இசை, நாடகம், ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலை, தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், மொழியியல், வரலாறு, புவியியல், மெய்யியல், கடலியல், சித்த மருத்துவம், கைவினைக்கலை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமிழை மேம்படுத்த, தமிழர்களின் மரபு பெருமையை பரப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அன்று முதலமைச்சராக இருந்த மா கோ இரா முன் முயற்சியில் தமிழக அரசால் தஞ்சை தமிழ்ப் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. முதலமைச்சர் எம் ஜி ஆர் தலைமையில் ஜூன் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்கலைக்கழகத்தின் உடனடி தேவைக்கும் எதிர்கால விரிவாக்கத்திற்கும் ஆயிரம் ஏக்கர் நிலம் தேவை என முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்றாம் நாள் தமிழக ஆளுநர் மூலம் தமிழ் பல்கலைக்கழக அவசரச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறப்பிக்கப்பட்டு தமிழ் பல்கலைக்கழகமும் நிறுவப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை எம் ஜி ஆர் தலைமையிலான அரசு கையகப்படுத்தி ஒதுக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈழப் போராட்டம் தீவிரமடைந்த போது அதற்கு ஆதரவளித்தார் எம் ஜி ஆர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமையில் தமிழர்களுக்கென்று தனி நாடு அமைய வேண்டுமென்றும் அவர் விரும்பினார் என்றும் தமிழ் தேசிய இயக்க தலைவர் பழ. நெடுமாறன் கூறியுள்ளார். பிரபாகரனின் தலைமையிலான புலிகளின் போராட்டத்திற்கு தேவையான ஆயுதங்கள் வாங்க ரூபாய் ஏழு கோடி சொந்த பணத்தை தந்திருந்தார். எம் ஜி ஆர் எழுதிய புத்தகங்கள். நாடோடி மன்னன். எம் ஜி ஆர் தானே தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தினை பற்றி புத்தகம் எழுதியிருந்தார். இந்த புத்தகத்தில் படத்தில் பணியாற்றிய ஒவ்வொருவரை பற்றியும் எழுதியுள்ளேன். எம் ஜி ஆர் படத்தின் கதை, அதை தானே தயாரிக்க வேண்டிய நிலை என பல விஷயங்களை எழுதியுள்ளார். இந்த படம் வெளிவந்த பின் வெற்றியடைந்ததால் தாம் ஒரு மன்னன் என்றும் தோல்வியுற்றால் தாம் ஒரு நாடோடி என்றும் எம் ஜி ஆர் குறிப்பிட்டிருந்தார். எம் ஜி ஆரின் சிறப்பு பட்டப்பெயர் இதயக்கனி, புரட்சி நடிகர், நடிகர் மன்னர், மக்கள் நடிகர், பல்கலை வேந்தர், மக்கள் கலைஞர், கலை அரசர், கலைச்சுடர், கலை மன்னர், கலை மன்னன், கலைவேந்தர், திரைநாயகன்.
இப்படி எத்தனை பட்டங்கள் எம்ஜிஆருக்கு திரைத்துறையில்.
அரசியலில் அவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள்:
கொடுத்து கொடுத்து சிவந்த கரம்,
கலியுக கடவுள், பொன்மனச் செம்மல், மக்கள் திலகம், வாத்தியார், புரட்சித் தலைவர், இதய தெய்வம், மக்கள் மதிவாணர், ஆளவந்தார்.
இப்படி அடுத்தடுத்து சொல்லிக்கொண்டே போகலாம் எம்ஜிஆரின் பெருமையை.